ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது sun pedia tamil, நான் உங்கள் cholarajan. இந்த உலகத்தில் பிறந்த அனைவருமே இறைநிலையை அடையணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் பலரும் அதற்கான முயற்சியை நம்ம எடுப்பதில்லை. பல சித்த புருஷர்களும் யோகிகளும் தவசிகளுமே வந்து இறைநிலையை அடைவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் இல்லற வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தினரும் அந்த இல்லற வாழ்க்கையில நம்ம முன்னோர்கள் சொல்லப்படி கடைபிடித்து இல்லறத்தை நல்லறமாக்கி போகத்தின் வழியாக யோகத்தை அடையலாம் அப்படின்னு சித்த புருஷர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. இறைவனோடு இரண்டர கலப்பது யோகம், கணவனும் மனைவியும் இரண்டர கலப்பது போகம். இப்படி இந்த போகத்தின் வழியாக யோகத்தை அடையும் வழிகளை, மார்க்கத்தை திருமூலர் அவருடைய திருமந்திர நூல்ல பரியங்க யோகம் அப்படின்ற ஒரு பகுதியாக கொடுத்திருக்கார். பலவிதமான அந்த போகத்தின் வாயிலாக யோக யோக நிலையை அடைவதற்கான சூட்சம முறைகள்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம இன்னைக்கு பார்க்க போறது, நாம மகிழ்ச்சியாகவும் இளமையாகவும் நம்மளுடைய அன்றாட வாழ்வியல்ல ஒரு புத்துணர்ச்சியோடு செயல்படுவதற்கும் நம்மளுடைய காரியங்கள் தடையின்றி எப்போதும் நிறைவடைவதற்கும் நாம செய்ய போகிற சில விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறாத விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய காரியங்கள்ல தடைகள் எதுவும் இல்லாமல் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் சிறப்பாக நடந்தேறுவதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கு. இதுல தாந்திரிக முறையிலும் நிறைய விஷயங்கள் இருக்கு, மாந்திரிக முறையிலும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம அன்றாட நம்மளுடைய கடமைகளை செவ்வனே செய்கிற பழக்க வழக்கத்தினாலும் நிறைய விஷயங்கள் நடைபெறும். இப்போ வந்து காலையில கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒரு சில விஷயங்களை செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் நீங்க நினைத்த விஷயங்கள் நினைத்தபடியே நடந்தேறும் அப்படி என்பதை பற்றி தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். எப்போதுமே ஒரு சில காரியங்களை கணவனும் மனைவியும் சேர்ந்து செய்யும் போது அந்த காரியம் ஆகப்பட்டது சுபமாகவும் சுலபமாகவும் சிறப்பாகவும் நடைபெறும் அப்படி என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால தான் தெய்வங்கள் கூட கணவன் மனைவி சகிதமாக காட்சியளிக்கிறாங்க. இந்து கடவுள்களில் எல்லா கடவுளுமே பெரும்பான்மையான தெய்வங்கள் திருமண கோலத்தோட காட்சி அளிப்பதாக தான் இருக்கு. அது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு காட்சியாக எல்லாருமே பார்க்கப்படுது.
இதே போலதான் சாணக்கியரும் என்ன சொல்றாருன்னா, கணவனும் மனைவியும் சேர்ந்து காலை பொழுதுல காலை நேரத்துல ஒரு சில விஷயங்களை செய்யும் போது அன்றைய தினம் சிறப்பானதாகவும் அவங்களுடைய எதிர்காலம் என்பது அவர்களுடைய எண்ணம் போல நிச்சயிக்கப்பட்ட ஒரு விஷயமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல காலை நேரத்துல இல்லறவாசிகள் காலை நேரத்துல அவர்களுடைய அன்றாட செயல்முறைகளை வகுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னென்னலாம் காலை நேரத்துல நம்ம செய்யும் போது நமக்கு அதனால் என்ன பயன் ஏற்பட போகுது அப்படின்றத நாம இப்ப பார்க்கலாம். காலையில எழுந்த உடனே பொதுவாகவே கணவனும் மனைவியும் காலை எழுந்திருக்கும் போது உடனாக ரெண்டு பேரும் ஒன்றாக எழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உறங்கும் போது இருவரும் ஒன்றாக இணைந்து உறங்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. காலையில எழுந்த உடனே முதல் வேலையாக யோகா அப்படிங்கிற ஒரு பயிற்சியை செய்யணும். யோகாசனம் என்பது அனைவரும் அறிஞ்ச விஷயம்தான். இருவரும் சேர்ந்து யோகாசனம் செய்வது சிறப்பானதாக இருக்கும். உடல் பயிற்சியும் நம்ம செய்யலாம். இப்படி இரண்டு பேரும் சேர்ந்து செய்வது என்பது ஒரு தனி சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இதன் மூலியமாக நமக்கு நேர்மறை ஆற்றல் பெருகும், மனம் தெளிவடையும், நம்மை சுற்றியான சூழலும் நமக்கு சிறப்பானதாக அமையும், உடலும் ஆரோக்கியமானதாக இருக்கும், மனதும் ஆரோக்கியமானதாக இருக்கும். இந்த யோகாசனத்தை இருவரும் சேர்ந்து செய்ய வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்துறாங்க. அடுத்தது காலையிலேயே ரெண்டு பேரும் ஒரு அன்பான ஒரு இணக்கமான இணைப்போடு சேர்ந்து காலை வேலைகளை ஆரம்பிக்கும் போது எல்லா காரியத்தையுமே இரண்டு பேரும் சேர்ந்து செய்யும் போது அன்றைய பொழுது உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். எந்த ஒரு காரணத்தை முன்னிட்டும் அவர்களிடையே விரிசல் என்பது ஏற்படாது. அன்றைய நாள் முழுவதும் நேர்மறை ஆற்றல் நிரம்பியதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் காலையில எழுந்திருக்கும் போது ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து முத்தமிட்டு கொண்டு எழுந்திருக்கணும் படுக்கையில அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது காலையிலேயே எழுந்து குளித்து சுத்தபத்தமாக இறை வழிபாட்டை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. இருவரும் கணவனும் மனைவியும் இணைந்து இறைவனை வழிபாடு ஒன்றாக பூஜை அறையில் பூஜை அறையில் உட்கார்ந்து அந்த பூஜா புனஸ்காரங்களை இருவரும் சேர்ந்து செய்யும்போது நேர்மறை ஆற்றல் அதிகரித்து இறை ஆற்றலும் அதிகரித்து இருவரும் சிறப்பான ஒரு வாழ்க்கையை தொடர்வதற்கான ஒரு ஆதாரமாக அமையும் அப்படின்னு சொல்றாங்க. காலை நேரத்தில் இறை வழிபாடு என்பது அன்றைய நாளை மட்டுமல்ல, எப்போதுமே மனம் வந்து சுறுசுறுப்பாக இருப்பதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அப்புறம் வீட்டில் துளசி மாடம் பலரும் வச்சுருந்தாங்க ஒரு காலத்தில். இந்த காலத்தில் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவர்கள் கூட ஜாடியில் தான் துளசி வளர்க்குறாங்க. ஏதோ ஏதோ ஒரு வகையில் துளசி வளர்த்தால் இருவரும் சேர்ந்து துளசி செடிக்கு நீர் விட்டு துளசி செடிக்கு அந்த பூஜை புனஸ்காரம் போன்று தீப தீபங்கள் காமிச்சு காலை நேரத்தில் வழிபட்டால் அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் பிரியாமல் ஒன்றாகவும் அதே சமயத்தில் செல்வ செழிப்போடும் இல்லறம் என்பது நல்லறமாக செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்குள்ளாரையும் பரஸ்பர மரியாதை என்பது இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த ஈகோ என்பது இல்லாமல் விட்டு கொடுத்து போகிற மனநிலையில இருக்கணும். ஒருவருக்காக ஒருவர் விட்டு கொடுக்கும் தன்மை என்பது இருந்தால் அவருடைய இல்லறம் என்பது சிறப்பாக செயல்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு வண்டியில பூட்டின ரெண்டு மாடுகளை போன்றவர்கள் தான் கணவனும் மனைவியும். ஒருத்தர் வண்டியை இழுக்காமல் மக்கார் செஞ்சாலும் இன்னொருத்தர் இழுத்தால் அந்த வண்டி சரியாக போகாது. அதே போலதான் வாழ்க்கை என்றும் இந்த வண்டியில கணவனும் மனைவியும் இரு மாடுகளை போன்றவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த அனுசரிப்பு விட்டு கொடுக்கிற தன்மை இல்லாத போது கண்டிப்பாக அந்த நாள் மட்டுமல்ல அவருடைய வாழ்நாள் முழுவதும் வாழ்க்கை என்பது சிறப்பானதாக இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொறுமையை கையாள வேண்டும். பொறுமையை எப்போதுமே இழந்து விடக்கூடாது. நிதானம் இழப்பு என்பது பொருளாதார ரீதியாக மன ரீதியாக இழப்பை பேர் இழப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொறுமையும் நிதானத்தையும் இழக்கக்கூடாது. எதையுமே வந்து எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி பேசாம யோசிச்சு நிதானமாக வார்த்தைகளை விடணும். அதே சமயத்துல நம்மளுடைய வார்த்தைகள் நம்மளுடைய அந்த பார்ட்னரை கணவனையோ மனைவியோ பாதிக்காதவாறு நம்மளுடைய வார்த்தைகள் இருக்கணும் அப்படின்றது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுது. நம்ம வீட்டுக்காரர் தானே, நம்ம மனைவி தானேன்னு சொல்லி தாறுமாறான வார்த்தைகளை விடக்கூடாது. அது வாழ்நாளில் பல சிக்கல்களை எதிர்காலத்தில் ஏற்படுத்தும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல பொதுவாகவே திருமணமான தம்பதிகள் திருமணம் ஆன காலத்துல மகிழ்ச்சியாக இருந்ததை நம்ம பார்த்துருப்போம். எப்போதுமே மகிழ்ச்சியா இருப்பாங்க, யாரை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் எப்போதுமே கட்டி பிடிச்சிட்டு இருப்பாங்க பப்ளிக்ல கூட. இது வந்து அதீதமான காதலின் வெளிப்பாடு தான் சொல்லப்படுது. அதே சமயத்துல காமத்தின் உச்சகட்டமும் சொல்லப்படுது. நீண்ட நாள் இருவரும் தனிமையிலிருந்து ஒன்றாக திருமண பந்தத்தில் கலக்கும் போது ஏற்படுகிற ஒரு உணர்வு வெளிப்பாடு தான் இது. அதுல ஒன்றும் தவறு கிடையாது. அதே சமயத்துல திருமணமான தம்பதிகள் எப்போதுமே மகிழ்ச்சியா இருப்பதாக ஆய்வு சொல்லுது.
நல்லறமாக இருக்கிற வீட்டில் ரெண்டு பேரும் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கிற கணவன் மனைவி வீட்டில் அவங்களுடைய வாழ்நாள் என்பது அதிகரிப்பதாகவும், அவர்கள் வந்து வாழ்நாள் முழுசும் மகிழ்ச்சியாக இருப்பதையும், எந்த ஒரு விஷயத்தையும் சுலபமாக எதிர்கொள்வதாகவும், எந்த ஒரு கஷ்டத்தையும் விரைவாக சமாளித்து மீண்டு வருவதாகவும் சொல்லப்படுது. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்களுடைய அந்த அந்யோன்யம், திருமண ஆன பந்தத்தின் காரணமாக அவர்களுக்குள் இருக்கிற உடல் உறவு என்பது ரொம்ப முக்கியமானதாக இங்கே செயல்படுது அப்படின்னு சொல்லப்படுது. உடல் உறவு என்பது நம்ம சொல்வதை பலரும் தவறுதலாக பேசுவது உண்டு. என்ன இப்படிலாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்வது உண்டு. இருந்தாலும் இது வந்து ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுகிற ஒரு விஷயம். ஒரு இல்லற பந்தத்தில் கணவனும் மனைவியும் ஒன்றாக இருப்பதற்கு வெறுமனே அவர்களுடைய பொருளாதாரம் மட்டும் துணை புரியாது. அவர்களுடைய அந்த பரஸ்பர உடல் உறவும் கண்டிப்பாக அங்கே ஒரு செயல்வினை ஆற்றுகிறது. வெறுமனே பேசிக்கிட்டு மட்டும் ஒரு வீட்டில் இருந்துட முடியாது கணவனும் மனைவியும். அவர்களுக்குள் உடல் சம்பந்தம் இல்லாமல் அந்த ஒரு நல்ல இணக்கம் என்பது இல்லாமல் போகும். அதனால தான் இதுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் இந்த உடலுறவு என்பது விடியற்காலை நேரத்தில் கணவனும் மனைவியும் வைத்து கொள்ளும் போது அவர்களுடைய வாழ்வு என்பது ரொம்பவே புத்துணர்ச்சியோடும் ரொம்பவே சிறப்பானதாகவும் இருக்கும். அதனால தான் காலை நேரத்தில் தவிர்க்க முடியாமல் நீங்கள் வாரத்தில் இரண்டு நாட்களாவது விடியற்காலை உடலுறவை கணவனும் மனைவியும் வைத்துக் கொள்வது என்பது அவர்களுடைய நீண்ட நாளைய ஆரோக்கியத்திற்கும் அவருடைய மன ஆரோக்கியத்திற்கும் சிறப்பான ஒரு வெளிப்பாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே காலை நேரத்தில் மனிதர்களுடைய பிறப்புறுப்புக்கு ரத்தம் என்பது அதிகமான ஒரு சுழற்சி இருக்கும். இரத்த ஓட்டம் என்பது பிறப்புறுப்பில் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் அவர்கள் விடியற்காலை அந்த உடலுறவுல சிறப்பான ஒரு சம்போகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் விடியற்காலை உடலுறவு செய்யும் போது குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் என்பது நிறையாக ஏற்படும். மருத்துவர்கள் கூட ஆலோசனை சொல்லும் போது அந்த விடியற்காலை இன்டர் கோர்ஸை ஆதரிக்கிறாங்க. அதை வந்து பண்ணுங்க, உங்களுக்கு அந்த பெரும்பான்மையான குறைபாடுகள் என்பது இல்லாமல் இயற்கையிலேயே உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக நடந்து முடிஞ்சிடும் என்பதும் அட்வைஸாக சொல்லப்படுது. அதனால இந்த விடியற்காலை உடல் உறவு என்பது ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த வரிசையில காலையில் எழுந்து கணவனும் மனைவியும் ஒன்றாக செய்ய வேண்டிய வேலைகள்ல இதுவும் ஒன்றாதான் இருக்கு. அதனால ஒரு இல்லறம் என்பது மகிழ்ச்சியான நாளாக, அதே சமயத்தில் வாழ்நாள் முழுசுக்கும் நினைத்த விஷயங்கள் எந்த விதமான தடையும் இல்லாமல் நிறைவேறுவதற்கு இல்லறம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படி என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
அதனால் திருமணமான தம்பதிகள் அவர்களுடைய விருப்பங்கள், அவர்களுடைய ஆசைகள் எல்லாமே விரைவாக நடந்து முடியணும் அப்படின்னா அவர்களுக்குள் இருக்கிற அந்த ஒற்றுமை, அந்யோன்யம் என்பது எந்த ஒரு காரணத்திற்காகவும் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கிற போது, அவர்களுடைய இல்லறம் மகிழ்ச்சியானதாக இருக்கும்போது கண்டிப்பாக அவர்கள் எல்லா விஷயத்திலும் வெற்றி அடைவார்கள் என்பதைத்தான் சாணக்கியரும் சொல்றாரு. பல சித்த புருஷர்களும் யோக போகத்தின் வழியாக யோகத்தை அடையுங்கள் அப்படின்னு சொல்றாரு. சித்தர்கள் வந்து இறைநிலையை அடைந்தவர்கள். அவர்கள் சொல்வது இல்லறத்தில் இருக்கிறவர்களும் இறைநிலையை அடையலாம் என்பது. இது போன்ற விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணி சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழற பட்சத்தில் நாம் விரைவாக நம்முடைய கோல்களை அச்சீவ் பண்ணலாம், நம்முடைய இலக்குகளை அடைய முடியும் என்பது தான் இந்த விஷயத்தோடைய கருத்து. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.